தங்கச்சி.
சொல்லுங்கண்ணா.
எனக்கு ஒரு டவுட் இதுல இருந்து.
என்ன டவுட்டு?
ஒளி கொடுக்கறதுன்னு கொடுக்கப்பட்டிருக்கல, அப்படின்னா என்னது?
ஒளி கொடுக்கறதுன்னா நம்மளோட ஒளி மத்தவங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும், அதுதான் ஒளி கொடுக்கறது.
புரியல, புரியுற மாதிரி சொல்லுங்க.
புரியலையா? சரி, உங்களுக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். இப்போ ஒரு விளக்கு எரியணும்னா அதுக்கு என்னெல்லாம் தேவைப்படும்?
எண்ணெய், திரி, நெருப்பு.
நெருப்புக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க? நெருப்புக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லுவாங்க?
தீன்னு சொல்லுவாங்க.
இப்ப இந்த மூணையும் சேர்த்து சொல்லுங்க பாக்கலாம்.
எண்ணெய், திரி, தீ.
அதை திருப்பி சொல்லுங்க.
எண்ணெய், திரி, தீ.
இப்ப அத மூணுத்தையும் ஃபாஸ்டா சொல்லுங்க.
எண்ணெய் திருத்தி.
என்னை திருத்தி. என்னை திருத்தி நான் மத்தவங்களுக்கு ஒளியா இருந்தாதான் அந்த ஒளி மத்தவங்களுக்கு பிரயோஜனப்படும். என்னை திருத்தினா நம்மளோட வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்திலையும், நம்மளுடைய வார்த்தையில, நடக்கையில, கற்பில, அன்பில, ஆவியில, எல்லாவற்றிலுமே நம்ம மற்றவங்களுக்கு மாதிரியா இருக்கணும். அப்பதான் நம்மளுடைய ஒளி மற்றவங்களுக்கு பிரயோஜனப்படும். இப்ப புரிஞ்சுதுங்களா?
நல்லா புரியுது.
ஓகேண்ணா.
எனது விளக்கு எரிய செய்தி இரவை பகலாக்கினீ. எரிந்து கொண்டிருப்பேன் எப்போதும் உமக்காய் என் ஜீவன் பிரியும் வரை.